Europe Tamil vision நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஆடி மாத சிறப்பம்சங்களோடு இணைந்து கொள்ளும் நான் தாரணி. பொதுவாக எல்லா காலகட்டத்திலுமே இறை வழிபாடு மிக முக்கியம். ஆனாலுமே கூட ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கென சிறப்பு வழிபாடுகள் என வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆடி மாதம் என்பது அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் அம்மன் ஆலயங்களில் கூழ்வார்க்கும் நிகழ்வுகள், விசேட பூஜைகள், திருவிழாக்கள், பூக்குழி இறங்குதல் போன்ற சில விசேட வைபவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். ஆஹ் இந்த முக்கிய காலகட்டத்தில் இன்னும் இன்னும் குறிப்பாக நாங்கள் மறக்காமல் வழிபடக்கூடிய சிற சிறப்பு தினங்களும் காணப்படுகின்றன. அது பற்றிய தகவல்களையும் அறிந்து கொள்வோம். முக்கியமாக இந்த ஆடி மாதத்தை குறிப்பாக கொண்டுதான் எங்களுடைய முன்னோர்கள் ஆஹ் சுப நிகழ்வுகள், சுப காலகட்டங்கள் என பல விடயங்களை வகுத்திருக்கின்றார்கள். இந்த ஆடி மாதத்தை கற்கடக மாதம் என்றும் சொல்வார்கள். அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகின்ற இந்த ஆடி மாதத்தில் நாம் அன்றாடம் வீட்டில் ஆஹ் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குலதெய்வ வழிபாடு என்பது சிறப்பு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. ஆஹ் அது மட்டுமல்லாமல் இப்படி குலதெய்வ வழிபாட்டை அனுதினமும் செய்து வருவதோடு அம்மன் வழிபாட்டையும் செய்து வருவது மிக முக்கியம். ஆஹ் அத்தோடு இன்னும் சில தினங்களில் சிறப்பான பூஜை வழிபாட்டு முறைகளும் காணப்படுகின்றன. அந்த தினங்களை மறக்காமல் தவறாமல் எங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து வரும் பொழுது சுபீட்சமான ஒரு வாழ்க்கை முறை ஏற்படும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாட்களாக பார்க்கும் பொழுது ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி வியாழன் என்ற இந்த மூன்று நாட்களுமே மிக மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த மூன்று நாட்களிலும் மறக்காமல் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதமான தருணங்களை நாங்கள் ஆஹ் உணரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் ஆடி வெள்ளி அன்று வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிக முக்கியம். அதுபோல ஆடி செவ்வாயும் அம்மனுக்கு மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் முருக வழிபாடும் ஆஹ் சிறப்பம்சமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் செல்வ பெருக்கு உண்டாகும் எனவும் சொல்லப்படுகிறது. அதற்கும் மேலாக அதற்கும் மேலாக அம்மனை ஆவாகனம் செய்து, அதாவது வீட்டிற்கு அம்மனை அழைத்து வந்து வழிபாடு செய்வது என்பது இன்னும் இன்னும் சிறப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஆடி மாதம் குத்து விளக்கை அலங்கரித்து அம்மனாக பாவித்து வழிபடுவதும் சிறப்பான ஒரு விடயம். ஆஹ் அதுபோல அம்மனுக்கு பிடித்த நைவேத்தியங்கள், சர்க்கரை பொங்கல், ஆஹ் பால் பாயாசம், பால் என நெய்வேத்தியம் செய்து வழிபடுவதும் சிறந்த ஒரு பலனை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும் என்பதும் ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த வழிபாட்டு முறையில் ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் பொழுது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து அவர்களுக்கு சில பரிசு பொருட்களை கொடுத்து ஆஹ் சந்தோஷப்படுத்துவது என்பதும் எங்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இது போன்ற வழிபாட்டு முறைகளை செய்து குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் இவ்வாறான முறைகளோடு வழிபடும் பொழுது உண்மையாக அந்த ஒரு பலனை அடையலாம் என்ற ஒரு நம்பிக்கை மற்றும் எந்த காலகட்டத்திலுமே இறை வழிபாடு முக்கியம் என்பதனை நாம் உணர வேண்டும். எனவே இந்த ஆடி மாத சிறப்பு விடயங்கள், அம்சங்கள் என்று பார்க்கும் பொழுது மனதிற்கு மொத்தமாகவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆஹ் எங்கள் மத்தியில் ஆடி மாதத்தை பீடை பிடித்த மாதம் என்று சொல்வார்கள். இந்த மாதத்தில் எந்த ஒரு நற்காரியங்களும் செய்யக்கூடாது அப்படி என்ற கருத்து பலரின் மத்தியில் ஒரு மூட நம்பிக்கையாக, அறியாமையாக காணப்படுகின்றது. பொதுவாக சிறந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது இந்த ஆடி மாதம். உண்மையில் பீடை மாதம் கிடையாது, அது பீட மாதம் என்று என்றுதான் சொல்லப்படும். அந்த வார்த்தை வந்து பீட மாதம். ஏனென்றால் அஹ் அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை நிலைநிறுத்தி வழிபடும் ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. எனவே இது போன்ற அறியாமையை நீக்கி இந்த ஆடி மாதத்தை கொண்டாடுவோம். சிறந்த பூஜை வழிபாட்டு முறைகளை எங்களால் முடிந்த விதத்தில் அதை நிறைவேற்றி இறை சிந்தனையை மனதுக்குள் நிறுத்தும் பொழுது பல கஷ்டங்கள் எங்களை விட்டு போகும் என்பதுதான் உண்மை. பொதுவாக பன்னிரண்டு மாதங்களுமே உகந்த மாதங்கள். நல்ல விடயங்களை, நல்ல சிந்தனைகள் உருவாக்கக்கூடிய இந்த இறை வழிபாட்டிற்கு எல்லா காலங்களுமே உகந்தது. அதிலும் சிறப்பு வாய்ந்த மாதம்தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாட்டின் போது அம்மனுக்கு சாத்தப்பட்ட வளையல்களை பெண்கள் அணிவார்கள். இப்படி பெண்கள் மன மகிழ்ச்சியோடு அந்த அம்மனுக்கு அணியப்பட்ட வளையல்களை தாங்கள் அணியும் பொழுது குழந்தை பாக்கியம், நல்ல திருமண பாக்கியம் என்று சகல நலன்களும் கூடி வரும் என்ற ஐதீகமும் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகின்றது. எனவே இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் ஆஹ் நீங்கள் மறக்காமல் தவறாமல் வழிபாட்டு முறைகளோடு கூடிய நாட்களாக மாற்றி இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இந்த ஆடி மாதத்தை தொடர்ந்து வருகின்ற மற்ற மற்ற நாட்கள் ஒவ்வொரு மாதங்களும் சிறப்பாக அமைய வேண்டும். அப்படி அமைவதற்கு ஒரு ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்கக்கூடும். எனவே அனைவரும் மன மகிழ்ச்சியோடு இன்பமாக வாழ்க்கையை வாழ்வோம். இறை வழிபாட்டோடு எங்களை செலுத்திக் கொள்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.